श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे சந்நிதத்தாம் சதாகிருதி. வைதாளிக பத்ததி ஸ்லோகம் இருநூத்தி நாற்பத்தி எட்டு. ஆசனாத் உச்சிதமாசனாந்தரம் ரங்கநாத யதி கந்துமீஹசே சன்னதேன விதினா சமர்ப்பிதாம் சப்ரசாதமதிரோஹ பாதுகாம். பதபதார்த்தம். ஹே ரங்கநாத, வாரீர் ரங்கநாதனே, ஆசனாத் ஒரு ஆசனத்திலிருந்து, உச்சிதம் தகுந்ததாயிருக்கின்ற, ஆசனாந்தரம் வேறு ஆசனத்தை, கந்தும் அடைவதற்கு, ஈஹசேயதி ஆசைப்பட்டீரேயானால், சன்னதேன வணங்கியிருக்கின்ற, விதினா பிரம்மாவினாலே, சமர்ப்பிதாம் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்ற, பாதுகாம் பாதுகையை, சப்பிரசாதம் சந்தோஷத்த சந்தோஷத்தோடு கூட, அதிரோக ஏறி அருள வேணும் அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது முன்னாடி ஸ்லோகத்தில் நீராஞ்சனத்துக்காக ஒரு ஆசனத்துக்கு எழுந்தருளணும் அப்படின்னு சுவாமி விஞ்ஞாபிச்சார். இப்போ அதை சொல்லும்போது மற்ற ஆசனங்களும் ஒரு சுவாமிக்கு ஒரு வேளை ஞாபகத்தில் வந்திருக்கலாம். அதனால் திருவாராதனத்தில் உள்ள ஆறு ஆசனங்களையும் எங்கெல்லாம் பாதுகைக்கு ஆகமத்தில் சொல்லப்பட்டிருக்கோ, இம்பார்ட்டன்ஸ் இருக்கோ, அங்கெல்லாம் பாதுகையை அணிஞ்சுட்டு சுவாமி பெருமாள் வந்து எழுந்தருளணும்னு ஒரே ஸ்லோகத்தில் விண்ணப்பம் பண்ணுறார். இது வந்து வந்தி வைதாளிகர்கள் சாய்க்கிற மாதிரியான ஒரு ஸ்லோகமாக இதையும் கொடுத்துருக்கார். இப்போ என்னென்னா, நம்மளோட இந்த ஆகம விதிப்படி இப்போ நம்ம ஆற்றுல பண்ணுற ஆராதன கிரமத்துலலாம் வந்து இந்த மந்திராசனம், ஸ்நானாசனம், அலங்காராசனம், பூஜ்யாசனம், புனர்மந்திராசனம், பரியங்காசனம்னு ஆறு ஆசனங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இது இது எல்லாத்துக்குமே வந்து பெருமாள் வந்து ஒரு ஆசனத்துலேருந்து இன்னொரு ஆசனத்துக்கு எழுந்தருளும் போது பாதுகையை சாத்தின்னு தான் எழுந்தருள்றார் அப்படிங்கிறது தான் அதுக்கான ஒரு ஒரு ரூல்ஸ் அதுக்கு. ஆக அதுக்காக இங்கே வந்து பிரம்மா வந்து வணங்கி கேட்குறார் ரங்கநாதனை, ஒரு ஆசனத்துலேருந்து இன்னொரு ஆசனத்துக்கு பாதுகையை சாத்தின்னு எழுந்தரணும்னு ஒவ்வொரு முறையும் அவர் வந்து விஞ்ஞாபிக்கிற மாதிரியான ஸ்லோகம் இது. இப்போ இதில் பார்த்தோம் அப்படின்னா மந்திராசனம் அப்படின்னா முதல்ல நம்ம நம்ம ஆற்றுல பண்ணும்போது கோவிலாழ்வார் கோவிலாழ்வார் முதல்ல நம்ம திறந்து பெருமாளுக்கு ஆராதனை ஆரம்பிக்கும் போது இந்த கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே இந்த மாதிரி பெருமாளை நம்ம வந்து தூக்கத்துலேருந்து நித்ரையிலேருந்து எழுப்புற மாதிரியான விஷயங்களை முதல்ல பண்ணிட்டோம். இதெல்லாம் நம்ம முன்னாடி ஸ்லோகத்திலேயே பார்த்துட்டோம்.
ஸ்நானாசனம் இதெல்லாம் நம்ம வந்து முதல்லையே ஸ்லோகத்தில் பார்த்துட்டோம். பட் நம்மளோட ஆராதனை கிரமத்தில் இது இருக்குது. இதில் வந்து இந்த கௌசல்யா சுப்ரஜாராமா பூர்வா சந்தியா பிரவர்த்ததே உத்திஷ்ட நரசார்தூல கர்த்தவியம் தெய்வமானியம் அது சொல்லும்போது திருக்குடந்தையாண்டவன் சாய்ப்பர் கர்த்தவியம் தெய்வம் ஆன்மீகம் அப்படின்னும் போது பெருமாளுக்கு எதுக்கு சுவாமி ஆன்மீகம், பெருமாளுக்கு என்ன கர்த்தவியம் இருக்குது, பெருமாள் இதெல்லாம் பண்ணியே ஆகணும்னு ஏதாவது இருக்கா அப்படின்னா அதுக்கு விஸ்வாமித்திரர் சாய்க்கிறாராம், பெருமாளே ஒன்றை பண்ண சொல்லி நான் எழுப்பலை, நான் பண்ணுற சந்தியாவந்தனத்தை நீ வாங்கிக்கிறதுக்காக எழுப்பினேன், எனக்கு கர்த்தவியம் இருக்குது சந்தியாவந்தனம் பண்ணணும்னு, அது வாங்கிக்கிறதுக்காக உன்னை எழுப்பினேன் அப்படின்னாராம். அந்த மாதிரி நம்ம வந்து பெருமாளுக்கு ஆராதனம் பண்ணும்போது நம்மளோட கர்த்தவியம் அது பண்ணணுங்கிறது, பெருமாளுக்கு அது பண்ணிட்டு ஆகணுன்றதுல நமக்கு கர்த்தவியம் பெருமாளுக்கு பண்ணணுங்கிறது அந்த கான்ஷியஸோட நம்ம முதல்ல பெருமாளை வந்து கௌசல்யா சுப்ரஜாராமான்னு சேவிச்சுட்டோம். அடுத்தது ஸ்நானாசனம். ஸ்நானாசனத்துக்கு நம்ம முன்னாடியே பார்த்தோம், அதுக்கும் ஒரு தனி ஒரு ஸ்லோகம் சுவாமி கொடுத்திருந்தார். அதே மாதிரி பெரியாழ்வார் வந்து வெண்ணெய் அலைந்த அந்த தசகம் முழுக்கவே வந்து ஸ்நானாசனத்துக்காக கொடுத்தது தான். நப்பின்னை பிராட்டி சொல்லி ஸ்நானாசனம் பண்ணி வைக்கிறார் அப்படின்ற மாதிரி. அடுத்தது வந்து அலங்காராசனம். அந்த அலங்காராசனம் அப்படின்றது வந்து பெருமாளே வந்து அலங்கார பிரியர் தான். இந்த அலங்காராசனம்ன்றதுக்குமே தனியாக வந்து தசகம் கொடுத்துருக்கார் பெரியாழ்வார். இதில் முதல்ல பெருமாளுக்கு வந்து அழகாக தலையெல்லாம் வாரி அதுக்கப்புறமா பெருமாளுக்கு பூச்சூடி அப்படின்னு அந்த அலங்கார ஆசனத்துக்கான தனி தசகமாகவே பின்னை மணாளனை பேரில் கிடந்தானை முன்னை அமரர் முதல் தனி வித்தினை என்னையும் எங்கள் குடிமுழுதாட்கொண்ட மன்னனை வந்து குழல்வாராய் அக்காக்காய் மாதவன் தன் குழல்வாராய் அக்காக்காய்ன்னு குழல்வாராய் பெருமாளுக்கு தலையவாரி. அடுத்தது பூச்சூடல். பூச்சூட்டலில் வந்து செண்பகப்பூ, மல்லிகைப்பூ, பாதிரி, புன்னைப்பூ, குறுக்கத்தி, இருவாட்சி, இது மாதிரி எல்லா பூவையும் சேர்த்து பெருமாளுக்கு வந்து பூச்சூடல் அப்படின்ற அதுக்கு ஒரு தனி தசகம். இந்த மாதிரி அலங்காராசனம் முடிஞ்சதுக்கப்புறம் போஜ்யாசனம். போஜ்யாசனம்ன்றது வந்து அப்பம் கலந்த சிற்றுண்டி அக்காரம் பாலில் கலந்து சொப்பட நான் சுட்டு வைத்தேன்னு கிருஷ்ணனுக்கு மட்டும் போஜ்யாசனம் இல்லை, பெரியாழ்வார் வந்து கிருஷ்ணனுக்கு போஜ்யாசனம் சொல்லும்போது ஆடி அமுது செய் அப்பனும் உண்டிலன் உன்னோடு உடனே உண்பன்னு நந்தகோபருக்கும் சேர்த்து போஜ்யாசனம் சொல்கிறார் அவர் அங்கே. அந்த போஜ்யாசனம் ஆனதுக்கப்புறம் புனர்மந்திராசனம். இந்த புனர்மந்திராசனம் அப்படிங்கிறதுல தான் நம்ம வந்து பழம் சமர்ப்பித்து இதெல்லாம் வெத்தலை பாக்கு அதெல்லாம் பெருமாளுக்கு சமர்ப்பிக்கிறது இந்த இடத்துல தான். பழம் அப்படின்னா கிருஷ்ணன்னு சொன்னாலே நாவல் பழம்தான். இந்த நாவல் பழம் வாங்கிறதுக்காக பக்கத்தாத்து பொண்ணோட கைவளைய கொண்டு போய் கொடுத்து வாங்கி சாப்பிட்டுட்டு அந்த பொண்ணோட அம்மா கேட்கும்போது நான் ஒன்றும் பண்ணலையே அப்படின்னு வரும். இது கூட அவ்வளோ அழகாக பெரியாழ்வாரோட திருமொழின்றது வந்து கிருஷ்ணனை இன்ச்சின்ச்சா அனுபவிக்கிற மாதிரி நமக்கு கொடுத்துருக்கார். அந்த பக்கத்தாத்து மாமி வந்து யசோதா கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுற பாசுரமாக ஒரு பாசுரம். சொல்லில் அரசி படுதி நங்காய் சு சுழலுடையன் உன் பிள்ளைதானே இல்லம் புகுந்து என் மகளை கூவி கையில் வளையை கழற்றி கொண்டு கொல்லையில் நின்றும் கொணர்ந்து விற்ற அங்கொருத்திக்கு அவ்வளை கொடுத்து நல்லன நாவற்பழங்கள் கொண்டு நானல்லேன் என்று சிரிக்கின்றானே அப்படின்னு வராழ்வார். ஆக பெருமாளுக்கு நாவல் பழம் கொண்டு வந்து நம்ம சமர்ப்பிச்சோன்னா பக்கத்தில் இருக்கிற பிராட்டியோட கைவளையில கூட எடுத்து நம்ம கொடுத்துருவார். அவ்வளோ பிரியம் பெருமாளுக்கு நாவல் பழம்னா. அது புனர்மந்திராசனத்தில். அடுத்தது பரியங்காசனம். பரியங்காசனம்னா பெருமாள் வந்து நித்ரையில் ஏழ்றது, சயனத்துக்கு ஏழ்றது சொல்கிறது. மாணிக்கங்கட்டி வைரமிடை கட்டி ஆணி பொன்னால் செய்த வண்ணச் சிறுத்தொட்டில் மே பேணி உனக்கு பிரமன் விடுத்தான் மா மாணிக்குரலனே தாலேலோ வையமளந்தானே தாலேலோன்னு பெருமாளை வந்து சயனத்துக்கு எழணும் அப்படின்னு சொல்கிறது. ஆக இந்த இத்தனை ஆசனங்கள் இருக்குது ஆராதனை கிரமத்தில். இத்தனை ஆசனத்துக்கும் நமக்கு ஆழ்வார் வந்து பாசுரம் கொடுத்துருக்கார். ஆக இந்த ஒவ்வொரு ஆசனத்துக்கும் பெருமாள் எழும்போது பாதுகையை சாத்திண்டு வரணும் அப்படிங்கிறதுனால இதை யார் வேண்டா பெருமாள் கிட்ட அப்படின்னா விதினா விதினா பிரம்மாவினாலே சமர்ப்பித்தாம், சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்ற பாதுகை. அவர் எப்படி சமர்ப்பிக்கிறார்? சப்பிரசாதம், சந்தோஷத்தோ சந்தோஷத்தோடு கூட அவர் சமர்ப்பிக்கிறார் அப்படிங்கிறார். ஆனால் இதில் ரொம்ப முக்கியமான வார்த்தை என்ன அப்படின்னு பார்த்தோன்னா இதில் வந்து ஈஹசே யதி அப்படின்னு ஆசைப்பட்டீரே ஆனால், அதாவது பெருமாளை நம்ம விஞ்ஞாபிக்கும் போது, பெருமாள்கிட்ட நம்ம விஞ்ஞாபிக்கும் போது இந்த மாதிரி அடுத்தது இந்த ஆசனம் இருக்குது, இதுக்கு நீர் நீர் ஏழணும், நீர் இஷ்டப்பட்டீரானால் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பண்ணணுமா. இது ஒன்றும் நீர் நீ அடுத்தது இந்த ஆசனத்துக்கு ஏழிடும் அப்படின்னு பெருமாளுக்கு ரூல்ஸ் எல்லாம் சொல்ல முடியாது. பெருமாளே நீர் இஷ்டப்பட்டீரானால் இந்த ஆசனத்துக்கு ஏழணும். எப்படியும் பாதுகாதேவி இருக்கா, அவ நம்ம நம்மளோட விருப்பத்தை பூர்த்தி பண்ணுறதுக்காவது பெருமாள் அழைச்சின்னு வந்துருவோன்னாலும் நம்ம விஞ்ஞாபிக்கும் போது எப்படி பெருமாள் கிட்ட விஞ்ஞாபிக்கணும்னு அந்த அனுஷ்டானத்தையும் நமக்கு நம்ம சுவாமி சொல்லி கொடுக்குறார். ஆக பெண்களுக்கெல்லாம் வந்து ஆராதனம் பண்ணுறதுக்கு வழி இல்லையே, நமக்கெல்லாம் அதுக்கு அதிகாரம் இல்லையே நம்ம குறையே பட வேண்டாம். ஏன்னா அந்த ஆராதனத்தில் இருக்கிற அத்தனை விஷயங்களையும் நமக்கு ஆழ்வார் வந்து பாசுரங்களாக கொடுத்துருக்கார். இந்த பாசுரத்தை சேவிச்சாலே மானச ஆராதனம் பண்ண முடியும் அப்படின்னு நமக்கு இதன் மூலமாக புரியறது. ஆக இந்த ஸ்லோகத்தின் மூலமாக வேறு வேற வேற ஆசனத்துக்கு பெருமாள் பாதுகையை சாத்தின்று எழணும்னு விஜாபிக்கிற ஸ்லோகமாக இதை நமக்கு கொடுத்துருக்காரு அடியேன். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமகா.